நம்ம எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த மாதிரி ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதியை தான் இன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு தொகுதியில் எந்தெந்த கட்சிகள் நிற்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியோட எம்எல்ஏவான EVKS Elangovan அவர்கள் வந்து இறந்து போயிட்டாரு. அதனால இந்த தொகுதிக்கு கூடிய சீக்கிரத்தில் இடைத்தேர்தல் வரும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். இப்போ வந்து இந்த தேர்தலுக்கான தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தொகுதியில் பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிப்ரவரி 8ஆம் தேதி இந்த ஒரு தேர்தலுக்கான முடிவுகளும் வந்துடும் அப்படின்னு இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி சார்பாக காங்கிரஸ் வேட்பாளர் தாங்க களமிறங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2021 தேர்தலையும் EVKS Elangovan அவர்கள் மகன் தான் வந்து நின்று வெற்றி பெற்றாரு. அதுக்கப்புறம் 2023 இடைத்தேர்தலையும் EVKS Elangovan அவர்கள் நின்று வெற்றி பெற்றாரு. அதனால இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு காங்கிரஸ்க்கான தொகுதி மாதிரி தான் வந்திருக்கு. அதனால இந்த ஒரு தொகுதியில் திரும்ப காங்கிரஸ் வேட்பாளருக்கு தான் திமுக வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக வந்திருக்குங்க. இப்போ அடுத்து இந்த இடைத்தேர்தலில் யார் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்திருக்குங்கன்னா, அதிமுக வந்து போட்டியிட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா 2023 இடைத்தேர்தலில் அவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக தான் அந்த இடைத்தேர்தலில் வந்து போட்டிட்டாங்க. அதே மாதிரி இந்த இடைத்தேர்தலையும் அதிமுக போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம கடைசி வரைக்கும் அதிமுக போட்டிடுவாங்கன்னு அவ்வளோ கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு இடைத்தேர்தலை அவங்க புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்திருக்கு. எப்பயுமே இடைத்தேர்தல் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் வந்திருக்கும். அதனால ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கிற இந்த ஒரு இடைத்தேர்தலில் நாங்கள் வந்து போட்டியிட மாட்டோம், இந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு இந்த ஒரு இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்திருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு விஷயத்தில் அதிமுக என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது பாஜக இந்த இடைத்தேர்தலில் போட்டிடுவாங்களா இல்லையா அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் பாஜக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தாங்க வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட கூட்டணியில் இருந்தப்போ கூட அவங்க வந்து இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் டைரக்டாக போட்டியிடவே இல்லை. 2021 தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தப்போ கூட அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் தான் வந்து போட்டிட்டாங்க. 2023 இடைத்தேர்தலையும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அதிமுக தான் வந்து போட்டிட்டாங்க. இவ்வளவு ஏன் 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஈரோடு தொகுதியில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் தான் வந்து போட்டிட்டாங்க. அதனால இந்த தடவையும் இந்த ஒரு தொகுதியில் இவங்க போட்டியிடாம புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தாங்க வந்திருக்கு.
அப்படியே போட்டியிட்டாலும் பாஜக டைரக்டாக களமிறங்க மாட்டாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் வேணால் வந்து களமிறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்திருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் பாஜக இந்த ஒரு தொகுதியை வந்து புறக்கணிக்கிறதுக்கான சான்சஸ் தாங்க வந்து அதிகம். ஏன்னா 2024 தேர்தலில் இதே ஈரோடு தொகுதியில் வந்து இவங்க 4வது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டுட்டாங்க. அதனால் இந்த ஒரு இடைத்தேர்தலில் வந்து போட்டிட்டு இவங்க நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா பரவாயில்ல, ஒருவேளை கம்மியான வாக்குகள் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024 இவங்க கஷ்டப்பட்டு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 11% வாக்குகளை வந்து சேர்த்தது வீணாக வந்து போயிடும். இதை வச்சே பாஜகவை விமர்சனம் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த ஒரு கால்குலேஷன்லாம் வந்து பார்த்து பாஜக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தாங்க வந்து அதிகமாக இருக்குது. பாஜக இந்த ஒரு விஷயத்தில் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் விட ஒரு சில பேர் என்ன ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, மற்ற கட்சிகள் போட்டிடுறாங்க போட்டியிடாமல் போகிறாங்கப்பா, தவெக இந்த இடைத்தேர்தலில் என்ன பண்ண போகிறாங்க, இவங்க போட்டியிட போகிறாங்களா இல்லை இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்க போகிறாங்களா, இந்த ஒரு கேள்வி தாங்க எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எம்ஜிஆரோட ஸ்ட்ராட்டஜியை அப்படியே ஃபாலோ பண்ணுவாரா இல்லை அவரோட தனி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவாரா அப்படின்னு தாங்க வந்து தெரியல. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, கட்சி ஆரம்பித்து அவர் டைரக்டாக தேர்தலில் களமிறங்கிறதுக்கு முன்னாடி அவரோட கட்சி சார்பாக திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்து ஒரு வேட்பாளரை வந்து களமிறக்கினாரு. அந்த ஒரு இடைத்தேர்தலில் வந்து அவங்க வந்து வெற்றியும் பெற்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டான தேர்தலே வந்து போட்டிட்டாங்க. இப்போ இதே மாதிரி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தலுக்கு முன்னாடி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டிட்டு அவர் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரெண்டாவது இடத்தெல்லாம் பிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், தவெக கட்சியை கையிலே பிடிக்க முடியாது. இதை வச்சே 2026 தேர்தலுக்கான பிரச்சாரத்தை இவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் ஒரு பெரிய கட்சியாக வந்து தமிழகத்தில் வந்து உருவாயிட்டோம்னு சொல்லி இதை வச்சே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் ஒருவேளை தவெக இந்த இடைத்தேர்தலில் போட்டிட்டு மோசமான வாக்கு சதவீதத்தை வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், விஜயோட கூட்டணி கணக்குல இருந்து எல்லாமே வந்து தப்பாக வந்து போயிருங்க. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம், எங்கள் கூட கூட்டணி வைக்கிறவங்க வச்சுக்கலாம் அப்படின்னு அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக வந்து பேசியிருந்தாங்க. ஆனால் ஒருவேளை இந்த இடைத்தேர்தலில் வந்து போட்டிட்டு கம்மியான வாக்குகள் வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த பேச்செல்லாம் பேச்சாவே வந்து போயிடும். தவெக கட்சியை எல்லாருமே குறைச்சி மதிப்பீடை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமாக வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எங்களோட முழுக்க முழுக்க நோக்கமே 2026 தேர்தல் தான், அதுக்கு முன்னாடி நடக்கிற தேர்தலெல்லாம் நாங்கள் களமிறங்க போகிறது இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க.
இப்போ அதே ஒரு விஷயத்தை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது நியாயப்படி இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டே ஆகணுங்க. அந்த மாதிரி போட்டியிட்டால் தான் இவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்னு வந்து தெரியும். ஆனால் போட்டியிடாமல் நாங்கள் வந்து எதுக்கு இப்போ ரிஸ்க் எடுக்கணும், நாங்கள் சேஃப் கேமே ஆடிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேஃப் கேம் ஆட போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.